வணக்கம். நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட் இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ probabilityலேருந்து தான் கொஸ்டின் நல்லா கவனிங்க. இரு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படும் போது கிடைக்கும் முக எண்களின் பெருக்கற்பலன் ஒரு பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவினை காண்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போது பகா எண் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா தெரியும், 2 3 5 7 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். எல்லா நம்பர் நிறையா நம்பர் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே இல்லை, இதுலேயே உங்களுக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். இப்போ நல்லா கவனிங்க, இரு பகடைகள் சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு பகடைகள்னு சொல்லிட்டாங்கன்னா மொத்த பாசிபிலிட்டி 36. இது ஆப்ஷன்லேயே எல்லாத்துலேயுமே டிவைடில் 36ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ அவங்க கேட்டிருக்க கேள்வி பாருங்கள், ரெண்டு எண்களோட அந்த முக எண்களின் பெருக்கல் பலன் ஒரு பகா எண்ணாக இருக்கணும். அப்போது இங்கே முதல் பகடையோட நம்பர்னால் நம்ம 1 2 3 4 5 6 நம்ம பார்ப்போம். அதே போல் ரெண்டாவது பகடை அப்படின்னா 1 2 3 4 5 6 அப்படின்னு இருக்கும். ஓகேவா? இப்போது 1 இன்ட்டு நம்மளுக்கு 2ன்னு வரணும்னா 1 இன்ட்டு 1 இதுதானே. அப்போது 1, 2 இதுதான் அந்த ரெண்டு பகடையோட முக எண்ணாக இருக்கணும். இதை ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு 2ங்கிற பகா எண் கிடைக்கும். இப்போ இதிலே அப்படியே 2, 1 நம்ம மாற்றி போடலாம். ஓகே, அதே போல் 1, 3 1 இன்ட்டு 3 தான் 3ன்னு கிடைக்கும், அது ப்ரைம் நம்பர். ஓகே, அதே போல் 3, 1 இப்படி நம்ம எடுத்துக்கலாம். அதுபோல் 1 இன்ட்டு 5ன்னு எடுத்தால் தான் 5ங்கிறது ப்ரைம் நம்பர், 1, 5. அதே போல் 5, 1 நம்ம எடுத்துக்கலாம். இதை தவிர்த்து நீங்கள் வேறு எந்த நம்பரை நீங்கள் மல்டிபிள் பண்ணாலும் அது ப்ரைம் நம்பர் வராது. ஓகே, அப்போது இதிலே நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். மொத்தம் 6 6 பாசிபிலிட்டி தான் இருக்குது. 6, 6/36 இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். இதில் இதையும் சிம்ப்ளை பண்ணலாம். இப்போது 1/6 ஆப்ஷனில் ஒரு வேளை 1/6ங்கிறது இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். பட் அது கொடுக்கல, அதனால 6/36ங்கிறதான் நமக்கு தேவையான ஆன்சர். ரொம்ப சிம்பிளாகவே நம்ம இதற்கான ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ப்ரைம் நம்பர் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே டயத்தில் இந்த பகடைக்குரிய நம்பரை யூஸ் பண்ணுவோம், அதில் எது ப்ரைம் நம்பர் வரும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.